ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கல்யாணம் மற்றும் மற்ற விசேஷங்களில் சாதாரணமாக வீடுகளில் போஜனம் எப்படி சாப்பிடுகிறோம் என்று பெரியவா கேட்டார். வாழை இலையிலே எல்லா ஐட்டமும் வச்சதும் சாப்பிடுகிறோம். அது சரி, எல்லோரும் போஜனம் பண்ணுறச்சே எதை எதை எந்த ஆர்டர்லே எடுத்துக்குவேல்? ஓ, அதை கேட்கிறீர்களா பெரியவா? முதல்ல சாம்பார், அடுத்தது ரசம், அப்புறம் பாயசம், பட்சணம், கடைசியாக மோர். அங்கே இருந்த பலர் சேர்ந்து சொன்னார்கள். ஏன் அப்படி ஒரு ஆர்டர்? மகாபெரிவா அப்படி ஒரு கேள்வி கேட்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. மௌனமாக இருந்தார்கள். இலையை போட்டவுடனே வாழ்க்கை பசுமையாக இருக்கேன்னு அதிலே மயங்கிடாதேன்னு தண்ணியை தெளிக்கிறார். அப்புறம் பாயாசம், அதுக்கு எதிரிலே பச்சடியும் எதுக்கு வைக்கிறா தெரியுமா? பாயாசத்திலே பிறந்த ஸ்ரீராமனையும் தயிர் வெண்ணெய் பிரியனான கிருஷ்ணனையும் சாப்பிடும்போது நினைக்கணும் என்பதற்காகத்தான் முதல்ல குழம்பு. இதில் தான் இருக்கு. குழம்புல போடுற காய் தான் தான்னு சொல்கிறோம். நாம் எல்லாம் பிறந்து வளரும் போது தான் என்கின்ற அகங்காரம் வந்துடுறது. அதனால் தான் நாம் குழம்பி போய் விடுகிறோம். அந்த தான் என்ற அகம்பாவம் வந்தால் குழம்பிடுவோம். அதை புரிய வைக்க குழம்பு. அடுத்த கட்டத்தில் தான் என்ற அகம்பாவம் போய் ஒரு தெளிவு வந்துடுறது இல்லையா? அதாவது ரசமான மனநிலை. அதுதான் ரசம். தான் இல்லாமல் தெளிவாக இருக்கிற மனசிலே ரசமான எண்ணம் வருது. அது வந்ததும் எல்லாமே இனிப்பாக பாயசமாகவும் பட்சணமாகவும் மாறிவிடுகிறது. கடைசியாக மோர். மோர் என்றது என்ன, எப்படி கிடைக்கிறது? பால்லேருந்து தயிர் கிடைக்கிறது. அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறா, அதை காய்ச்சி நெய் வர்றது. அதெல்லாம் எடுத்தப்புறம் மிஞ்சி இருக்கிறது மோர். அதாவது மோர்லேருந்து எதையும் பிரித்து எடுக்க முடியாது. அதாவது மோருக்கு அடுத்த பிறவி இல்லை. இந்த போஜன சாம்ராஜ்யத்திலிருந்து என்ன புரிகிறது? நாமளும் அகங்காரத்தை விட்டு மனசு தெளிவான ரசமான வாழ்க்கையை அனுபவித்து யாருக்கும் எந்த உபத்திரமும் பண்ணாம எல்லோருக்கும் இனிமையாக வாழ்ந்து கடைசியிலே பரமாத்மாவோடு கலந்துட்டா அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. அதாவது நோமோர். சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட மறுபடி பிறக்கக்கூடாது, கடவுளை அடைந்துவிட வேண்டும் என்ற தத்துவத்தை பெரியவா தெள்ளத் தெளிவாக புரிய வைக்கிறார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.